ஆன்மாவோடும் இருப்பாராக.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தவக்கால தொடக்கத்திலிருந்தே தவ முயற்சிகளாலும் பிறர் அன்பு பணிகளாலும் நம் இதயங்களை தயாரித்த பின் இன்று நாம் ஒன்று கூடியுள்ளோம். இதனால் நம் ஆண்டவருடைய பாஸ்கா மறை நிகழ்வை, அதாவது ஆண்டவருடைய திருப்பாடுகளையும் உயிர்ப்பையும் உலகளாவிய திரு அவையோடு சேர்ந்து அறிவிக்கிறோம். இப்பாஸ்கா மறை நிகழ்வை நிறைவேற்றவே அவர் தம் நகரான எருசலேமுக்குள் நுழைந்தார். எனவே மீட்பளிக்க இந்த நுழைவை நாம் முழு நம்பிக்கையுடனும் இறை பற்றுடனும் நினைவில் கொண்டு ஆண்டவரை பின் செல்வோம். அவருடைய அருளினால் சிலுவையின் பங்கேற்பாளர்களாக மாறி அவருடைய உயிர்ப்பிலும் வாழ்விலும் நாம் பங்கு பெறுவோமாக.
நம் கைகளில் பிடித்துள்ள குருத்தோலைகளை இறைவன் தமது ஆசியால் புனிதப்படுத்துமாறு அருள் பணியாளர் கை குவித்து மன்றாடுகிறார். அதன் பின் அருள் பணியாளர் குருத்தோலைகளின் மீது தீர்த்தம் தெளிப்பார்.
மன்றாடுவோமாக. என்றென்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, இக்குருத்தோலைகளை உமது ஆசியால் புனிதப்படுத்தி அருளும். அதனால் கிறிஸ்து அரசரை அக்களிப்புடன் பின்பற்றுகிற நாங்கள் அவர் வழியாக நிலையான எருசலேமுக்குள் வந்து சேர ஆற்றல் பெறுவோமாக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
என்னடா பார்த்துட்டு ஏதாவது எப்படி?
இயேசு கிறிஸ்து மாட்சிமையின் மன்னராக எருசலேம் நகரில் வரவேற்கப்பட்ட நிகழ்ச்சியை அருள் பணியாளர் இப்பொழுது வாசிக்கிறார்.
பேரு ஆ
கவனமுடன் கேட்போம்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
அதிகாரம் 19, இறை வார்த்தைகள் 28 முதல் 40 முடிய. அக்காலத்தில் இயேசு முன்பாகவே எருசலேமுக்கு புறப்பட்டு சென்றார். ஒலிவம் என வழங்கப்படும் மலை அருகில் உள்ள பெத்பகு, பெத்தானியா என்ற ஊர்களை அவர் நெருங்கி வந்த பொழுது இரு சீடர்களை அனுப்பினார்.
பின்னாடி வா. உக்காந்துக்குவா.
அப்போது அவர் அவர்களிடம், எதிரே இருக்கும் ஊருக்குள் போங்கள். அதில் நுழைந்ததும் இதுவரை யாரும் அமராத ஒரு கழுதை குட்டி கட்டி வைக்கப்பட்டிருப்பதை காண்பீர்கள்.
படிக்கிறேன், எங்கே படிக்கிறேங்க?
அது ரெட் கலர்
அதை அவிழ்த்துக் கொண்டு வாருங்கள். யாராவது உங்களிடம் ஏன் அவிழ்க்கிறீர்கள் என்று கேட்டால், இது ஆண்டவருக்கு தேவை என சொல்லுங்கள் என்றார். அனுப்பப்பட்டவர்கள் சென்று அவர் தங்களுக்கு சொன்னவாறு இருக்க கண்டார்கள். அவர்கள் அதை அவிழ்த்துக் கொண்டிருந்த பொழுது கழுதையின் உரிமையாளர்கள், கழுதையை ஏன் அவிழ்க்கிறீர்கள் என்று அவர்களிடம் கேட்டார்கள். அதற்கு அவர்கள், இது ஆண்டவருக்கு தேவை என்றார்கள். பின்பு அதை இயேசுவிடம் ஓட்டி வந்தார்கள். அக்கழுதையின் மேல் தங்கள் மேலுடைகளை போட்டு இயேசுவை அதன் மேல் ஏறச் செய்தார்கள். அவர் போய்க் கொண்டிருந்த பொழுது அவர்கள் தங்கள் மேலுடைகளை வழியில் விரித்துக் கொண்டே சென்றார்கள். இயேசு ஒலிவமலை சரிவை நெருங்கினார். அப்பொழுது திரண்டிருந்த சீடர் அனைவரும் தாங்கள் கண்ட அனைத்து வல்ல செயல்களுக்காகவும் உரத்த குரலில் பெருமகிழ்ச்சியோடு கடவுளை புகழத் தொடங்கினர். ஆண்டவர் பெயரால் அரசராய் வருகிறவர் ஆசி பெற்றவர், உன்னதத்தில் அமைதியும் மாட்சியும் உண்டாகுக என்றனர். அப்பொழுது கூட்டத்தில் இருந்த பரிசேயர்களுள் சிலர் அவரை நோக்கி, போதகரே, உம் சீடர்களை கடிந்து கொள்ளும் என்றனர். அதற்கு அவர் மறுமொழியாக, இவர்கள் பேசாதிருந்தால் கற்களே கத்தும் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார்.
இங்க நின்னு இந்த பக்கம் சாஞ்சி சாஞ்சி நின்று ஸ்டெப்புக்கு பிடிச்சிக்க.
ஆண்டவரின் அருள்வாக்கு. இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே,
உக்காந்துக்கிறேன் நான்.
கேமராவை விட்டுட்டு என்ன பண்றது?
உக்காந்துக்கிறேன் நான்.
இன்று நாம் குருத்து ஞாயிறை சிறப்பிக்கின்றோம்.
முட்டி போட்டுக்கிறேன்.
மாறி தோல் மேல
இதன் வழியாக இந்த வாரம்
அது மாதிரி உக்காந்து.
தோல் மேல வை.
நாம் நினைவு கூர்ந்து கொண்டாட இருக்கின்ற ஆண்டவர் இயேசுவின் பாடுகளையும் அவருடைய மரணத்தையும் நாம் எதிர்கொள்ள இருக்கின்றோம்.
நான் இது நம்ம ஸ்டாண்ட் எடுத்துட்டு வந்தாச்சு.
ஆண்டவர் இயேசு 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த எருசலேம் நகரத்திலே கழுதையின் மேல் ஏறி சென்றார் என்ற அந்த ஒரு வாசகத்தை நாம் வாசிக்க கேட்டோம். அவருடைய சீடர்கள் தங்களுடைய மேலுடைகளை கழுதையின் மேல் விரித்தார்கள்.
ஃபோக்கஸ் பண்ணு. முன்னாடி நில்லு. இவன் தோல் மேல வை. இவன் தோல் மேல வச்சு முன்னாடி நில்லு.
வழியில் திரண்டிருந்த மக்கள் கூட்டம்
வேணாம் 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 வேணாம்.
பின்னாடி வா.
சிகப்பு கம்பளங்களை விரித்து, ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர், உன்னதங்களிலே ஓசானா என்ற புகழ் பாடலை பாடி ஆண்டவர் இயேசுவை பவனியாக எருசலேம் நகருக்கு அழைத்துச் சென்றார்கள்.
மாறி மாறி பிடிக்க, மாறி மாறி பிடிச்சிக்க.
இதுவரை தன்னை அரசராக அறிமுகப்படுத்தாத இயேசு இந்த ஒரு நிகழ்விலே தன்னை அரசராக அறிமுகப்படுத்துகின்றார்.
போதகர், மெசியா என அழைக்கப்பட்ட அவர் தன்னை அரசராக வெளிப்படுத்திய இந்த நிகழ்வு நமக்கு சொல்வது என்னவென்றால், ஒரு அரசன் குதிரையின் மேல் ஏறி வருகின்றான் என்றால் அவன் போரிட வருகின்றான் அல்லது போரிட்டு வெற்றியோடு வருகின்றான் என்ற ஒரு அர்த்தத்தை நமக்கு கொடுக்கின்றது. ஒரு அரசன் கழுதையின் மேல் வருகின்றான் என்றால் நான் செல்ல இருக்கின்ற இடத்திலே அல்லது தான் அமைதியை கொண்டு வருகின்றேன் என்கின்ற ஒரு பொருளை அந்த அரசன் வெளிப்படுத்துகின்றான். சக்கரியா நூலிலே 9:9, 9:10 இந்த ஒரு வசனத்தை நாம் வாசிக்கின்றோம். மகனே சீயோனே, நீ அஞ்சாதே, உன் அரசர் வருகின்றார், உனக்கு அமைதியை தருவார் என்ற செய்தியை சக்கரியா இறைவாக்கினர் அழகாக எடுத்துரைக்கின்றார். அப்படி என்றால் ஆண்டவர் இயேசு இந்த கழுதையின் மேல் இந்த எருசலேம் நகரிலே நுழைந்தது தான் ஒரு அமைதியின் அரசர், இந்த உலகிற்கு அமைதியை கொண்டு வருவதற்காகவே வந்தேன் என்கின்ற அந்த செய்தியை அவர் வலியுறுத்துகின்றார். ஆண்டவர் இயேசுவுக்கு நன்றாக தெரியும், தன்னை அரசர் என்று அறிமுகப்படுத்தி பாடலை பாடிக்கொண்டு கொண்டிருக்கின்ற இந்த மக்கள் கூட்டம் எதிர்காலத்திலே தன்னை குற்றவாளியாக ஒப்புவித்து தனக்கு எதிராக சாட்சி சொல்வார்கள், தான் சிலுவை மரணத்தை எதிர்கொள்ள வேண்டும் என்பது ஆண்டவர் இயேசுவுக்கு தெரியும். அந்த ஒரு எதிர்நோக்குடனே அவர் செல்கின்றார். இந்த சிலுவை மரணத்தின் வழியாகவே நான் இந்த உலகிற்கு மீட்பை, அமைதியை கொண்டு வர இருக்கின்றேன் என்ற ஒரு செய்தியை அழகாக கொடுக்கின்றார். இந்த யூபிலி ஆண்டிலே நாம் அனைவரும் எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்கின்ற அந்த ஒரு மைய கருத்தை வைத்து நாம் இந்த யூபிலி ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆண்டவர் இயேசு இந்த சிலுவை பாடுகள், மரணம், உயிர்ப்பு வழியாக மீட்பு, அமைதி இவற்றை கொடுக்க வேண்டும் என்கின்ற எதிர்நோக்கு பயணித்தது போல நாம் எதிர்நோக்கோடு இந்த உலகிலே பயணிக்க அழைக்கப்படுகின்றோம். ஆண்டவர் இயேசுவுக்கு எவ்வாறு அமைதியை வெளிப்படுத்த, தான் ஒரு அமைதி என்பதை வெளிப்படுத்த இந்த கழுதை ஒரு அடையாளமாக இருந்தது. நாம் இந்த கழுதையை போன்ற அமைதியின் சின்னமாக, அமைதியின் அடையாளமாக, ஆண்டவரின் அமைதியை வெளிப்படுத்துகின்றவர்களாக இந்த உலகிலே இருக்க இந்த நாள் நமக்கு சிறப்பாக அழைப்பு விடுக்கின்றது. நாம் வழக்கமாக கழுதை என்று சொல்லும் பொழுது பிறரை திட்டுவதற்கும், பிறரை கேவலப்படுத்துவதற்கும், பிறரை அசிங்கப்படுத்துவதற்கும் இந்த கழுதை என்ற அந்த விலங்கின் பெயரை சொல்லி நாம் பேசுவோம். ஆனால் கழுதை ஆண்டவருக்கு, ஆண்டவரின் திட்டத்திற்கு, ஆண்டவரின் மீட்பு திட்டத்திற்கு தேவைப்பட்டது. அது ஒரு அமைதியின் சின்னம். இந்த நாளிலே இந்த பவனியிலே பங்கெடுக்கின்ற நாம் ஆண்டவர் இயேசுவை எவ்வாறு அன்று எருசலேம் மக்கள் ஆண்டவர் பெயரால் வருகின்ற அரசர் வாழ்த்தப்படுவாராக, அமைதியின் அரசர் வாழ்த்த பெறுவாராக என்று போற்றி புகழ்ந்து பாடினார்களோ, அத்தகைய ஒரு மனநிலையிலே நாம் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து அவரை வாழ்த்தி இந்த பவனியிலே பக்தியோடு பங்கெடுப்போம். இந்த பவனி நமக்கு உணர்த்துகின்ற செய்தி, நாம் அமைதியின் சின்னமாக இந்த உலகிலே இருக்க வேண்டும். எங்கே பிளவுகள், விரிசல்கள் உறவுகளிலே ஏற்படுகின்றதோ அங்கே நாம் அமைதியை ஏற்படுத்துகின்ற கருவிகளாக இருக்கவும் முயற்சி செய்வோம். அந்த ஒரு சிந்தனையோடு இந்த பவனியிலே பங்கெடுக்கின்ற நாம் ஆண்டவரை புகழ்ந்து பாடி அவரை பவனியாக நாம் ஆலயத்திற்கு எடுத்துச் செல்வோம்.
அன்பார்ந்தவர்களே, நற்செய்தியில் நாம் வாசிக்க கேட்டது இப்பொழுது நம் கண்முன் நிகழப்போகின்றது. எருசலேம் வாழ் இஸ்ராயல் மக்களை போன்று இன்று நாமும் வெற்றியின் அடையாளமாகிய குருத்தோலைகளை ஏந்தி பவனியாக செல்வோம். நம் மீட்பரும் அரசருமாகிய தாவீதின் மகனுக்கு ஓசன்னா, ஆண்டவர் பெயரால் வருகிறவர் என வெற்றி கீதங்கள் பாடும். அவர் மீது நாம் கொண்டுள்ள நம்பிக்கையையும் அன்பையும் வெளிப்படுத்துவோம். இந்த குருத்தோலை பவனியில் முதலில் பீட பணியாளர்களும் அவர்களை தொடர்ந்து அருள் பணியாளர்களும் பின் இறை மக்களும் ஆலயம் நோக்கி பவனியாக செல்ல நாம் பக்தியோடு புறப்படுவோம்.
என்னது?
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இயேசுவை புகழ்ந்து ஆர்ப்பரித்த மக்கள் திரளை போன்று நாமும் அமைதியுடன் புறப்படுவோம். அறிவிக்கப்பட்டது போல முதலில் பீட சிறுவர்கள், பின்பு அருள் பணியாளர்கள், அதற்கு பிறகு இறை மக்கள் வாருங்கள். எங்களுக்கு முன்னால யாரும் போக வேண்டாம். வாகனம் நடுவில் வரும். பாடல் குழுவினர் சேர்ந்து பாடும்படி கேட்டுக்கொள்கிறேன். எபிரேயர்களின் சிறுவர் குழாம் ஒலிவ கிளைகள் பிடித்தவராம் உன்னதங்களிலே ஓசானா என்று முழங்கி ஆர்ப்பரித்து ஆண்டவரை எதிர்கொண்டனரே.
முடிஞ்சிச்சா? முன்னாடி போகணுமா? என்னடா இது?
மண்ணுலகம் அதில் நிறைந்த யாவும் ஆண்டவருடையன. பூவுலகம் அதில் வாழும் குடிகள் யாவரும் அவர் தம் உடைமையே. ஏனென்றால் கடல்களின் மீது பூவுலகை நிறுத்தியவர் அவரே.
ஆஃப் பண்ணிட்டாரா? ஆஃப் பண்ணிட்டாரா?
ஆறுகள் மீது அதை நிலைநாட்டியவர் அவரே.
ஆஃப் பண்ணிட்டாரா?
எபிரேயர்களின் சிறுவர் குழாம் ஒலிவ கிளைகள் பிடித்தவராய் உன்னதங்களிலே ஓசானா என்று முழங்கி ஆர்ப்பரித்து ஆண்டவரை எதிர்கொண்டனரே.
இறங்கு முன்னாடி. டே முன்னாடி ஃபோக்கஸ் பண்ண சொல்கிறேன்.
ஆண்டவரது மலை மீது ஏறிச் செல்ல தகுந்தவர் யார்? அவரது திருத்தலத்தில் நிற்க கூடியவன் யார்? மாசற்ற செயலினன், தூய உள்ளத்தினன், பயனற்றதில் தன் மனதை செலுத்தாதவன், தன் அயலானுக்கு எதிராக வஞ்சகமாய் ஆணை இடாதவன். எபிரேயர்களின் சிறுவர் ஒலிவ கிளைகள் பிடித்தவராய் உன்னதங்களிலே ஓசானா என்று முழங்கி ஆர்ப்பரித்து ஆண்டவரை எதிர்கொண்டனரே.
இது கிடைக்காது. டிரான்ஸ்மிட்டரு ரிசீவர் வராது. சைட்லையா? எப்படி?
இவனே ஆண்டவரிடம் ஆசி பெறுவான். இவனே தன்னை காக்கும் ஆண்டவரிடம் மீட்பு அடைவான். இவனை தேடும் மக்களினம் இதுவே, யாக்கோபின் கடவுளது திருமுகம் நாடுவோர் இவர்களே.
ஏ
எபிரேயர்களும் சிறுவர் குழாம் ஒலிவ கிளை
நவருங்க.
உன்னதங்களிலே ஓசானா என்று முழங்கி ஆர்ப்பரித்து ஆண்டவரை எதிர்கொண்டனரே. வாயில்களே, உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள். பழங்கால கதவுகளே, உயர்ந்து நில்லுங்கள். மாட்சிமிகு மன்னர் உள்ளே நுழையட்டும். மாட்சிமிகு மன்னர் இவர் யார்? இவர் யாரோ? வீரமும் வலிமையும் கொண்ட ஆண்டவர் இவர். போரில் வல்லவரான ஆண்டவரே இவர். எபிரேயர்களின் சிறுவர் குழாம்
வாயில்களே, உங்கள் நிலைகளை உயர்த்து பழுத கதவுகள் மாட்சிமிகு
கட் ஆகுதா?
முன்னாடி வாங்கண்ணா.
வரேன்ப்பா.
Okay okay.
அனைவரும் எழுந்து நிற்போம். அன்பார்ந்தவர்களே, அன்று கிறிஸ்து அரசர் மாட்சிமையோடு எருசலேம் நகருக்குள் நுழைந்தது போன்று புதிய எருசலேமை குறிக்கும் ஆலயத்திற்குள் நாம் வந்துள்ளோம். பவனியின் போது தாவீதின் மகனாகிய கிறிஸ்து அரசருக்கு வெற்றி கீதங்கள் பாடினோம். ஆனால் துயர உணர்வு நம் உள்ளங்களை ஆட்கொள்கிறது. ஏனெனில் பாடுகள் பட்டு இறப்பதற்காகவே இயேசு எருசலேம் சென்றார். ஆகவே இன்றைய திருப்பலியின் ஜெபங்களும் பாடல்களும் இயேசுவின் திருப்பாடுகளை நம் கண்முன் கொண்டு வருகின்றன. எனவே பக்தி உணர்வோடு இத்திருப்பலியில் பங்கு பெறுவோம்.